விக்கிரவாண்டியில் இருக்கிற ஒரு பிரைவேட் ஸ்கூலில் கழிவுநீர் தொட்டி ஓப்பனாக இருந்திருக்கு. அதில் எல்கேஜி படிக்கிற ஒரு பொண்ணு தவறி விழுந்து உயிரிழந்திருக்காங்க. இது சம்பந்தமாக காவல்துறை மூணு பேரை கைது பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மூணு லட்சம் நிவாரண நிதி வழங்க உத்தரவிட்டிருக்காரு. என்னதான் நம்ம கைது பண்ணாலும் நிவாரணம் கொடுத்தாலும் இழந்த உயிரை யாராலும் திருப்பி கொடுக்க முடியாது. கல்வி நிர்வாகம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்திருக்கலாம். கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடி கும்பகோணம் தீ விபத்தில் கருகி தொண்ணூத்தாறு குழந்தைகள் உயிரிழந்துச்சு. அப்படிப்பட்ட மாபெரும் துயர சம்பவம் நடந்தும் இப்படிப்பட்ட கல்வி நிறுவனங்கள் ஏன் இவ்வளவு கேர்லெஸ்ஸாக இருக்குது? சின்ன சின்ன குழந்தைகள் படிக்கிற ஸ்கூலில் ஒரு பாத்ரூம் எப்படி இருக்கணும், விளையாடுற இடம் எப்படி இருக்கணும், வகுப்பறை எப்படி இருக்கணும், சுற்றி இருக்கிற இடங்கள் எப்படி இருக்கணும், அவங்க போயிட்டு வர பஸ்ஸு வசதி எப்படி இருக்கணும், டிரைவர் எப்படிப்பட்ட ஆளாக இருக்கணும், இப்படி எல்லாத்துக்குமே அவங்க ஒரு நெறிமுறையோடு தான் அந்த நிர்வாகத்தை நடத்தணும். ஏன்னா ஒருத்தர் தவறு பண்ணாலும் சின்ன சின்ன குழந்தைகள் உயிரிழப்பு தான் நடக்கும். அதனால் இந்த சம்பவத்தை தொடர்ந்து தமிழக அரசு கல்வித்துறைகள் மீது தீவிர நடவடிக்கை எடுக்கணும். எல்லாமே சரியாக இருக்கான்னு வருஷத்துக்கு ஒரு வாட்டி செக் பண்ணுற மாதிரி ஒரு விஷயத்தை உருவாக்கணும். அதே மாதிரி பெற்றோர்களும் தங்களோட குழந்தைங்க படிக்கிற ஸ்கூலை ஒரு ரவுண்டு போயிட்டு அங்கே எப்படி இருக்குது, தகாத ஏதாச்சும் ஒரு விஷயம் இருந்தால் நிர்வாகத்துக்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணலாம், இல்லையா வெளியே வந்து காவல்துறை கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணணும். இந்த மாதிரி விஷயங்களில் ஈடுபட்டால் தான் இந்த மாதிரி துயரமான சம்பவங்களை தடுக்க முடியும். எல்லாருக்குமே அந்த பொறுப்பு இருக்கிறத நாம் உணரணும். நம்ம குழந்தைங்களோட எதிர்காலமும் சரி, உயிர் பாதுகாப்பும் சரி, கல்வி பாதுகாப்பும் சரி, எல்லாருடைய பொறுப்பின் கீழே தான் இருக்குது. பெற்றோர்களாக இருக்கட்டும், ஆசிரியர்களாக இருக்கட்டும், அரசாங்கமாக இருக்கட்டும், பொதுமக்களாக இருக்கட்டும், எல்லார் கையிலையுமே அந்த பொறுப்பு இருக்குது. இப்படி பொறுப்பில்லாத செயல்களால் தான் அந்த கழிவு நீர் தொட்டி ஓப்பனில் இருந்திருக்கு. யாராச்சும் அதை மூடி இருக்கலாம், ஆனால் யாருமே பண்ணலை. எவ்வளவு கேர்லெஸ்ஸாக இருக்காங்க பாருங்கள்.